உங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்குறீங்க. பக்கத்தில் ஒரு ஈசிஆர் இருக்குது. ஈசிஆரில் வந்து ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, கடலை பார்த்துட்டே ஒரு காஃபி. ஏன் இதெல்லாம் நடக்காதா? நடக்கக்கூடாதா? இப்போ ஈசிஆர்லேயோ போட் கிளப்லேயோ போயஸ் கார்டன்லேயோ வீடு வச்சுருக்கவங்க எல்லாம் பணக்காரங்களா? பணக்காரங்கலேருந்து வந்தாங்களா எல்லாருமே? Born with silver spoon, platinum ஸ்பூனா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நிறைய மேஜிக் நடந்திருக்கு. சரியா? அதை நான் வந்து அதிர்ஷ்டம்னு சொல்ல மாட்டேன், எனக்கு அது பிடிக்காத விஷயம், அது அதிர்ஷ்டம். நிறைய மேஜிக் நடந்திருக்கு, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருந்திருக்கு. ஈசிஆரில் வீடு வாங்கணுன்றது மிகப்பெரிய கனவா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எதுவுமே ஒரு பெரிய கனவுலாம் கிடையாது. சரியா? அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஈசிஆரில் இருக்க ஒரு வீடு எடுங்க, அதை ஒட்டி வைங்க, அதை யோசிங்க. மெடிடேட் பண்ணும்போது பண்ணுங்கள். ரெண்டாவது எழுதி வைங்க. மூணாவது உங்கள் லிமிட்டுக்குள்ளே யோசிங்க, அந்த ஃபோட்டோஸை ஒட்டி வைங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்களேன். உருவகப்படுத்துதல், காட்சிகளை உருவகப்படுத்துதல், நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நடக்காதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு வீடு வாங்குறதோ, கார் வாங்குறதோ, கடன் அடைக்கிறதோ, பசங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்குறதோ, செட்டில் ஆகிறதோ, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. சரி, அப்படி நினச்சிட்டு இருக்கிறதால நமக்கு நடக்காமல் இருக்குது. நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காமல் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணுங்கள். இன்றைக்கி அந்த காட்சிப்படுத்தல எழுத ஆரம்பிங்க. ஃபோட்டோஸ்லாம் வாங்கி ஒட்ட ஆரம்பிங்க. நெட்டில் போங்க, ப்ரௌசிங் சென்டரில் இங்கே ஒரு பிரிண்ட் அவுட் எடுங்க. பிரிண்ட் அவுட் பெருசாக எடுங்க, பெருசாக எடுங்க, எடுத்து ஒட்டுங்க, எல்லா இடத்தையும் ஒட்டுங்க, ஒட்டி பாருங்கள். யாராவது வீட்டுக்கு வருவான் பார்ப்பான்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறத பார்த்துட்டு அவன் என்ன சொல்ல போகிறான்? அவன் சொன்னாதான் என்ன? ஏன் அவனுக்காக நம்ம வீட்டு வாடகை வீட்டிலே இருந்து கடைசி வரைக்கும் சாகணுமா? யாருக்காக வாழ்கிறோம்? நமக்காக வாழ்கிறோம். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் திருப்பி ஒரு தடவை கேளுங்க. சரியா? ஃபஸ்ட்டு சொன்னது தான், 5 விஷயங்கள் பண்ணால் நம்ம நினச்சது நடக்கும், நினச்ச பணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கடன் மாதிரி எல்லா பிரச்சனைகளும் மறைஞ்சிரும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது நன்றி உணர்வு. எல்லாரோட நன்றி உணர்வாக இருங்க. யாருக்கிட்டையும் நெகட்டிவ் கிரியேட் பண்ணாதீங்க மனதளவில். அதீத காமம், அதீத கோபம், அதீத குரோதம், இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. இது மூணுமே நம்ம லைஃப்பை வந்து ஜெயிக்க கூடாது, நம்மளை ஜெயிக்கவே கூடாது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லா மனிதர்களையும் அன்பாக பார்த்து நன்றி உணர்வோடு இருங்க. முதல்ல நம்ம குடும்பத்தை நினச்சி பாருங்க, நம்ம அப்பா அம்மா, நம்ம ஒய்ஃப், நம்ம குழந்தைங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, காட்சிகளை உருவகப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் நான் இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொன்னேன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அடுத்த வீடியோக்களும் பண்ணுறேன், என்னென்ன விஷயங்கள் காட்சிகளை உருவகப்படுத்துறதை தடுக்குது அப்படின்னு முன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி எழுதுறது, மெடிடேஷன் முன்னாடி யோசிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து உங்கள் லிமிட்டில் யோசிக்கிறது, அடுத்தது ஒட்டி ஒட்டி வைக்கிறது, படங்களை ஒட்டி வைக்கிறது, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். See on top.